வள்ளலார் மகிமை. அன்பையும் இரக்கத்தையும் வாழ்க்கையின் அடிப்படையாகக் கருத வேண்டும். விதியை ஆக்குவதும் நீக்குவதும் மனிதனே. நாம் இப்போது இருக்கும் நிலைமைக்கு நாமே பொறுப்பாளிகள். நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படியே நம்மை அமைத்துக் கொள்ளும் ஆற்றல் நம்மிடம் இருக்கிறது. சோதனைகள்தான் ஒரு மனிதனை அவனுக்கு அறிமுகப்படுத்துகின்றன. நமக்கு ஒரு காலத்திலும் குறைவு நேரிடாது. மனிதர்கள் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் ஆசையே. 15ஆம் திகதி மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி அபிஷா விகாஸ்ரூபன். இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.